நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி திரைப்படம் தற்போதைக்கு அனைத்து திரையரங்கிலுமே வெளியாகி ரசிகர் மத்தியில் நல்ல ரீதியில் வந்து ஓடிக்கொண்டு தாங்க வருதுன்னு நம்ம சொல்லி ஆகணும். லைக்கா நிறுவனத்தின் மூலம் வந்து தயாரிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து அவங்க நிறுவனத்துக்கு வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தின நிலையில வந்து இந்த ஆண்டு வந்து அஜித்குமாருடைய விடாமுயற்சி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு உள்ள நம்பிக்கையில் வந்து தற்போதைக்கு அந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் லெவலில் வந்து சஸ்பெண்ட் கொடுத்துருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முன்னதாக வந்து ட்ரீசருக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் இருந்த புறமே வந்து ஹாலிவுட் ரீதியில் வந்து கொடுக்கப்பட்டதுனால நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவ் இருந்துங்க. இந்த படத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் பிளாக் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சஸ்பென்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் அப்படின்னு சொல்கிற ஒரு பேரை வந்து மையமாக வச்சு தாங்க அந்த திரைப்படத்தை கொடுத்துருக்காங்க. யார் அந்த பிரகாஷ், யார் அந்த பிரகாஷ் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து சஸ்பென்ஸாகவே அந்த திரைப்படத்தில் வந்து முதல் ஹாஃபில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டாவது பாதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரகாஷ் யார் அப்படின்னு சொல்லிட்டு அல்டிமேட் லெவலில் வந்து அந்த திரைப்படத்தை வந்து அவங்க கதைத்தளமாக வந்து உருவமைச்சிருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஜித்குமார், திரிசா, அர்ஜுன், அங்கே இவங்க கசான்ட்ரா இவங்களோட நடிப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து தரமாக வந்து மேக்கிங் பண்ணணுமோ அவ்வளோட தரத்தை வந்து மேக் பண்ணியிருக்காங்க. மகிழ் திருமேனியோடைய கடைசி வாய்ப்பை வந்து அவர் எவ்வளோ சூப்பராக வந்து பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ சூப்பராக அந்த திரைப்படத்தை வந்து பயன்படுத்திக்கிறதா வந்து நிறைய ரசிகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு ஃபாரினை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து ஃப்ளாப் ரீதியில் தாங்க அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அந்த வகையில் வந்து ஃபாரினை மையமாக எடுக்கப்பட்ட விடாமுயற்சி திரைப்படம் வந்து தற்போதைக்கு நல்ல ஒரு வரவேற்பை வந்து பெற்றுக்கொண்டு வருதுதாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதே போல் இந்த திரைப்படத்துக்கு வந்து அனிருத்தோட இசையமைப்புமே வந்து ஆங்காங்கே வந்து வேறு லெவலில் வந்து பேசப்பட்டுன்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து சொல்லியிருக்காங்க. பெரிய லெவலுக்கு வந்து மியூசிக் வந்து எடுபடுதோ இல்லையங்க, ஆனால் வந்து அவங்க போட வேண்டிய இடத்துல வந்து அந்த மியூசிக்கை வந்து பக்காவாக வந்து செட் பண்ணியிருக்க மாதிரி வந்து நிறைய ரசிகர்கள் வந்து வெளித்தளத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் விடாமுயற்சி திரைப்படத்தை வந்து வெங்கியுடைய விமர்சனத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி திரைப்படம் ஆரம்பத்திலிருந்தே கதைக்குள்ளே வந்து செல்ல நேரம் வந்து கொஞ்ச நேரம் வந்து எடுத்ததாகும். அந்த கதைகள் வந்து நேரம் எடுக்கிறதுக்கான காரணத்தை வந்து அவர் வந்து பின்னர் வந்து நமக்கு வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு கான்செப்டை வந்து வைக்கதாகவும் உள்ளே வந்து எக்கச்சக்கமான சஸ்பென்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ட்விஸ்ட்டுமே வந்து மிரள வைக்கிற ஒரு ட்விஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு அப்படின்னு வந்து அவர் வந்து கூறியிருக்காருங்க. தேவையில்லாமல் எதுவுமே வந்து இந்த படத்தில் வந்து சேர்க்கப்படாதது தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு பூஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரிஜினல் வெர்ஷனை வந்து நான் பார்க்காத நிலையில் வந்து இந்த படத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போர் அடிக்காமல் இந்த படத்தை வந்து பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்து அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த திரைப்படத்தோட ஒரு சாயல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரேக் டவுன் படத்தை வந்து அப்படியே ரீமேக் செஞ்சு வச்சுருக்கதாகவும், பிரேக் டவுன் திரைப்படத்தை வந்து பார்த்துருக்கவங்களுக்கும் இந்த திரைப்படம் வந்து எதுவுமே வந்து புதிதாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறவும் தாங்க சொல்லியிருக்காங்க. அஜித் மற்றும் திரிசா காதல் வந்து ஃபேஷனை மட்டுமே வந்து கூடுதலாக வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு போர்ஷனாக வந்து சேர்க்கப்பட்டிருக்குன்னு ஒரு ரசிகர் வந்து கூறியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். விடாமுயற்சி திரைப்படத்தை வந்து நீங்கள் உங்களில் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்களோ அவங்க வந்து கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க படம் எப்படி இருந்துச்சுன்னு.